யாருக்கும் பிடி கொடுக்காத Premalatha! தேமுதிக-வின் அடுத்த அரசியல் நகர்வு என்ன? நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்ல விருதுநகர்ல நிச்சயம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பெரிதும் நம்பிய Premalatha வுக்கு கடைசியில ஏமாற்றம் தான் கிடைச்சிச்சு. சுதீஷ ராஜ்யசபா எம்பியா ஆக்கிடலாம்னு நினைச்சாங்க, அதுவும் நடக்கல. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கறதா எந்த ஒப்பந்தமும் போடல அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது வரைக்கும் அதிமுக கூட்டணியில இருப்பதா பேசிட்டு வந்த Premalatha அப்படியே பல்ட்டி அடிச்சு இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, இப்பவே கூட்டணி பத்தி சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. இப்படி அதிமுக தேமுதிக இடையிலான அதிருப்திய கச்சிதமா திமுகவும் பயன்படுத்தி திமுக பொதுக்குழுல விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம், Premalatha வின் பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொல்லி இருந்தாரு முதல்வர் ஸ்டாலின். அதுக்கு பிறகு நடந்த மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில தேமுதிகவுக்கு அஞ்சு சீட் தான் கொடுக்க முடியும் சொன்னதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. ஒவ்வொரு கூட்டத்திலையும் மைக் பிடிக்கும் Premalatha தமிழகத்துல அடுத்த வருஷம் கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு பேசிட்டும் வராங்க. குறிப்பா கடந்த பதினேழாம் தேதி Premalatha வை அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார உட்கார வைத்து கூட பேசாம நிக்க வச்சே சுமார் அஞ்சு நிமிஷங்கள் பேசிவிட்டு வழி அனுப்பி வச்சதா சொல்றாங்க. ஏற்கனவே திமுகவோடு நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தையும் ஒர்க் அவுட் ஆகாத சூழல்ல அதிமுகவுக்கும் Premalatha பிடி கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஆனா தேமுதிக வட்டாரங்கள்ல என்ன பேசப்படுது அப்படின்னா, திமுக கிட்ட பதினஞ்சு எம்எல்ஏ சீட், ரெண்டு ராஜ்யசபா சீட், தேர்தல் செலவு அப்படின்னு டிமாண்ட் வச்சதாகவும், ஆனா அதுக்கு திமுகவில் இருந்து கிரீன் சிக்னல் கொடுக்கலன்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல அதிமுக கூட்டணியில தேமுதிக வரணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜ்யசபா சீட் அதை பொது வெளியில முன்னதாகவே அறிவிக்கணும், கூடவே இருபது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தேமுதிக தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கும் அதிமுக எதுவுமே ரிப்ளை பண்ணலன்னு சொல்றாங்க. திமுக கூட்டணியில தேமுதிக இருந்தா வட மாவட்டங்கள்ல கணிசமான வாக்குகளை பெற முடியும் அப்படின்னு திமுக கணக்கு போடுது. அதே நேரத்துல அஞ்சுல இருந்து எட்டு தொகுதிகள் வரைக்கும் மட்டும்தான் தேமுதிகவுக்கு கொடுக்க திமுக ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. இதனால தான் கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியா போயிட்டு இருக்கு. மறுபக்கம் தேமுதிகவின் அனைத்து கோரிக்கையும் ஏற்பதற்கு அதிமுக தயாரா இல்லை. அதே நேரத்துல தேமுதிகவை இழப்பதற்கும் அவங்க தயாரா இல்லை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே அதிமுக தலைமையிலான கூட்டணியில எக்கச்சக்க பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தேமுதிகவை இழக்க வேண்டாம் அப்படின்னு அதிமுக தலைமையும் நினைக்குது. கடலூர்ல மிகப்பெரிய மாநாட்டை நடத்த Premalatha இப்போ தயாராகிட்டு வராங்க. அவரது டிமாண்டை பூர்த்தி செய்யும் கட்சியுடன் தான் கூட்டணியும் வைக்க போறாங்க. அரசியல்ல எது வேண்டுமானாலும் நடக்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் தேமுதிகவின் அடுத்த நகர்வு என்னவா இருக்கும்.